Spiritual Jothidam TV நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்கள் அனைவருக்கும் இப்போ நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கார்த்திகை மாத பலன்கள் பார்க்க போகிறோம். இந்த 2025 கார்த்திகை மாதத்தில் நம்மளுடைய நேயர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது, உலகியல் ரீதியாக பொதுவாகவே என்ன ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னோடனே ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இந்த மாத பலன்கள் அப்படின்னாலே சூரியனை அடிப்படையாக கொண்டு தான் பார்ப்போம். அப்போ நம்மளுடைய நவகிரக நாயகனான சூரிய பகவான் நீச நிலையிலிருந்து, அதாவது தன்னுடைய வலிமையை இழந்த சூரியன் மீண்டும் தன்னை புதுப்பித்து கொள்ள, தன்னுடைய வேகத்தை அதிகரித்து கொள்ள உச்ச நிலையை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதத்தில் சூரியனும் செவ்வாயும் புதனும் இணைந்து விருச்சிக ராசியில் அமர்ந்திருக்காங்க. ஆரம்பத்தில் இவங்களுடைய மூன்று பேருடைய அமைப்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் போது இந்த மூன்று நபர்களையுமே, மூன்று கிரக அதிபதிகளையுமே நம்மளுடைய சுப கிரகமான குரு பகவான் பார்க்கார். இது ஒரு மிகப்பெரிய அற்புதமான மாற்றத்தை கொடுக்க போகுது. குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கடகராசியில் அதிசாரமாக வந்த குரு பகவான் நம்மளுடைய மூன்று கிரகங்களையும் பார்க்காங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் நம்மளுடைய கும்பத்தில் இருக்கார். சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதும் போல் அவருடைய வக்ர நிலையில் நம்மளுடைய மீன ராசியில் இருக்கார். சனி பகவானுடைய அத்தனை விதமான தாக்கத்தையும் குரு பகவான் தன்னுடைய 9ஆம் பார்வை மூலம் என்ன பண்ணுறாரு, கண்ட்ரோல் பண்ணுறாங்கிறத பார்க்குறோம். அதுக்கடுத்து குரு பகவான் நம்ம சொன்ன மாதிரி கடகராசியில் இருக்கார். அதுக்கடுத்து கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய சிம்ம ராசியில், சுக்கிரனும் துலாம் ராசியில் ஆட்சியில் நல்லா சூப்பராக ஜம்முன்னு உட்காந்து தன்னுடைய பரிபூர்ண ஆற்றலை அத்தனை விதமான ராசி அன்பர்களுக்குமே கொடுக்க போகிறார் என்பது கிரக நிலையோட செயல்பாடு. சரி, இப்போ இந்த கிரகங்கள்லாம் இப்படி அமர்ந்திருக்கனால இந்த உலகியல் ரீதியாக நம்மளுடைய தமிழ்நாட்டில் நம்மளுடைய வேர்ல்டு லெவலில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது, அரசாங்கத்தில் மிகப்பெரிய ஒரு நல்ல முன்னேற்றமான தன்மை இருக்கும். அரசாங்க சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நான் ஏதாவது என்ன சொன்னால் இந்த சின்ன சின்ன பிரச்சனைலாம் வெறும் பெரிய விஷயமாகும், ஒரு சாதாரண விஷயம் இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகுமா, நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு அரசாங்கம், அரசாங்க சார்ந்த நபர்கள் யோசித்துக்கிட்டு இருக்க நிலை மாறி அரசாங்கத்துடைய கண்ட்ரோலில் எல்லாருடைய செயல்பாடும் கரெக்டாக வரும். தவறான செயல்கள், குற்ற செயல்கள், பெண்களை கொடுமைப்படுத்துகிறவர்கள், பெண்களை வன்கொடுமைப்படுத்துகிறவர்கள், அதாவது அதான் சொல்ல தன்னுடைய ஆசைக்கும் தன்னுடைய தேவைக்கும் பெண்களை கஷ்டப்படுத்தி கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்க அது எந்த நபர்களாக இருந்தாலும் சரி, அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்களாகவே இருந்தாலும் சரி. ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் மட்டும் பெண்களை கொடுமைப்படுத்தலை. நல்லா நல்லா பாருங்கள், ஒரு வரதட்சணை வாங்குறதா இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு பெண்ணுடைய ஒரு தூண்டுதலும் இருக்குது. அப்போ நம்ம வந்து நம்முடைய நல்ல பாசமான அன்பான நம்மளுடைய சகோதரிகளான பெண்களை கொடுமைப்படுத்துகின்ற யாராக இருந்தாலும் அவர்கள் வெட்ட வெளிச்சத்துக்கு வரக்கூடிய ஒரு சரியான காலம். அதனால் தயவுசெய்து நீங்கள் தப்பு பண்ணுறீங்கன்னா இந்த மாதத்துலேருந்து திருத்திக்கோங்க, இல்லைன்னா திருத்தப்படுவீர்கள் என்பது கிரகங்கள் உங்களுக்கு சுட்டி காட்டுற ஒரு மிகப்பெரிய விஷயம். அதே போல் தங்க விலைகள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ரேட்டு கூடிட்டு குறைஞ்சிட்டு வந்து இருக்குது. ஸோ இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹை பொசிஷனில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்த கட்ட நகர்வை நோக்கி தங்க விலை போக போகுது. அதே போல் பெட்ரோல், டீசல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மிதமான தன்மையில் இருக்கும். அது வந்து ரொம்ப ரேட்டு கூடும் அப்படிலாம் சொல்ல முடியாது. கரெக்டான ஒரு பொசிஷனில் குறையவும் செய்யாது, கரெக்டாக அதே லெவலில் இருப்பதுக்கான வாய்ப்பு தான் இந்த மாதம் அதிகமாக இருக்குது. சண்டை சச்சரவுகள் இல்லாத, சங்கடங்கள் இல்லாத அற்புதமான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்க போது. அதே போல் நம்முடைய அன்பு நேயர்கள் ஆன்லைன் மூலமாக நேரடியாக நம்மகிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க ஒரு கேள்வி வைக்கிறாங்க. என்ன கேள்வினா, சார் கார்த்திகை மாதத்தில் திருமணம் முடிக்கலாமா, கார்த்திகை மாதத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதத்தில் பிறந்தவர்களை தவிர மற்ற 11 மாதத்தில் பிறந்தவர்கள் உறுதியாக சுப நிகழ்ச்சிகள், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் செயல்படுத்தலாம், வீட்டில் உறுதியாக சுப நிகழ்ச்சிகள் நடத்தலாம் என்பது உண்மை. கார்த்திகை மாதத்தில் மட்டும் பிறந்தவங்க மட்டும் என்ன பண்ணணும், இந்த மாதம் பண்ணுவதை தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது, தவிர்க்க தான் வேண்டும் என்பது உண்மை. யாராச்சும் ஏதாவது சொன்னாங்கன்னு சொல்லிட்டு கேட்காம கார்த்திகை மாதத்தில் உங்களுடைய ஃபங்க்ஷன் நடத்தக்கூடாது. மற்ற 11 மாதத்தில் பிறந்தவர்கள் அவர்கள் அனைவருமே சுப நிகழ்ச்சியை நடத்தி மகிழ்ச்சியாக இருக்கலாம். கார்த்திகை மாதம் சம்பந்தவர்கள் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் ஒரு 2 month 1 month தள்ளி போட்டுட்டு உங்களுடைய சுப நிகழ்ச்சிகளை நடத்திக்கலாம், அதுக்கான வேலைகளை பார்க்கலாம். ஸோ இதை பண்ணுறதுனால எந்த பாதிப்பும் கிடையாது, உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் உறுதியாக உண்டு. வாங்க உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை நம்ம போய் பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகின்ற நன்மைகள் என்ன? அதாவது தனுசு ராசிக்கு இந்த மாதத்தை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணும்னா 2 வரிகளை சொல்லிவிடலாம். இருக்கும் இடத்தை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு, தொலைதூர பயணங்கள், அலைஞ்சு தெரிஞ்சு பார்க்கக்கூடிய தொழில் வேலை சார்ந்த நபர்களுக்கு உறுதியாக கிரகங்கள் அதிகமான லாபத்தை கொடுக்குது. தன்னுடைய இருப்பிடத்தை விட்டு ட்ராவல், அது எந்த டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் சரி, ஒரு பொருளை கொண்டு போய் இன்னொரு இடத்துல கொடுத்து வியாபாரம் பார்க்குற நம்மளுடைய தனுசு ராசி என்பதாக நீங்கள் இருக்கீங்க என்றால் உறுதியாக அதிகமான நன்மை அடையப்படுகிறது.
உங்களுடைய ராசியின் அதிபதி 8ஆம் இடத்தில் அமர்ந்தாலும் அவர் அமர்ந்திருக்க இடம் கடகம். கடகத்தில் தான் குரு உச்சம். அப்போ குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமும் மற்றும் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்திலையும் விழுகுது. ஸோ இதனால் என்ன நன்மை, இதனால் என்ன ஒரு பெரிய ப்ளஸ் ஏற்பட போகுது அப்படின்னா, 12ஆம் இடம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய காலபுருஷன் தத்துவத்தின் அடிப்படையில் பாவகத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது 12ஆம் இடம்ங்கிறது மறைமுக பொருள், மறைத்து வைக்கப்பட்ட பொருள். மேலும் வந்து பார்த்திங்கன்னா தொலைதூர பயணங்கள், இல்லற வாழ்க்கை சம்மந்தப்பட்ட சந்தோஷங்கள், இதெல்லாம் பர்ஃபெக்டாக கரெக்டாக கிடைக்கும். உங்களுடைய உறவுகளுக்குள்ளே உள்ள சிறு சிறு தாக்கங்கள், சிறு சிறு எதிர்மறையான விஷயங்கள், அன்பாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அனைத்து அடிதடியாக மாறக்கூடிய சூழ்நிலைகள், இதெல்லாம் நடக்குது என்றால் அது மாறிவிடும். மகத்தான செயல்பாடுகள் செயல்படுத்துவதற்கான பாக்கியம் சூழ்நிலைகள் கிரகம் கொடுக்குது. மேலும் நம்மளுடைய தனுசு ராசி என்பவர்களில் யாரெல்லாம் ஆசிரியராக பணிபுரிகிறார்களோ அனைவருக்குமே தனித்துவம் கிடைக்கப் போகிறது. நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கீங்களோ, அது நீங்கள் என்ன சொல்கிறதுனா ஒன்றாவது அரை கிளாஸ்லேருந்து +2 வரையும் பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியராக இருந்தாலும் சரி, அல்லது காலேஜில் சொல்லிக் கொடுக்கக்கூடிய பேராசிரியராக இருந்தாலும் சரி, எந்த டிபார்ட்மெண்ட்டில் ஆசிரியராக பணிபுரிகிறீர்களோ அத்தனை விதமான டிபார்ட்மெண்ட்லையும் உங்களை தலையை தூக்கி வைத்துக்கொண்டு உங்களை மாதிரி நல்லவங்க உண்டா, நீங்கள் நேர்மையானவங்க உண்மையானவங்கன்னு உண்மையாக சொல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு. கிரகங்கள் அதற்கு ரொம்ப ரொம்ப சாதகமான சூழ்நிலையை தருகின்றன. நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றி உண்டு. காதலில் பெரிய லாபத்தை சந்திப்பீங்க, யோசிக்கவே தேவையில்லை. உங்களுடைய காதலில் லாபம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சி தான், இரட்டிப்பான சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுடைய காதலர்களை கூட்டு, அதாவது காதலர்கள் வந்து இடம் விட்டு இடம் மாற வேண்டிய சூழ்நிலை, ஊர் விட்டு ஊர் போக வேண்டிய சூழ்நிலை, வண்டியில் பயணங்கள் அதிகமாக மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலையெல்லாம் கிரகங்கள் கொடுக்குது. அப்போ நீங்கள் இதெல்லாம் வந்து என்னென்னா அனுபவபூர்வமாக உணர்ந்து கரெக்டான விஷயங்களுக்கு கரெக்டான செயல்பாடை செயல்படுத்தினால் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும், இன்னல்கள் விலகும் என்பது நிதர்சனமான உண்மை. மேலும் நம்முடைய தனுசு ராசி என்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ வந்து துப்பாக்கி வச்சு தான் சுடலாம், அந்த அளவுக்கு உங்களை வார்த்தையால் சுட்டுட்டாங்க. உங்களை வார்த்தையால் அவ்வளோ தூரம் ஒரு வஞ்சனை ஏற்படுத்திட்டாங்க. ஸோ இதுலேருந்து வெளியே வருவேனா, இதுலேருந்து என் வாழ்க்கை மாறுமா அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா உறுதியாக கிரக ரீதியாக வாழ்க்கை மாறும். அந்த மாற்றமே உங்களுடைய எதிர்காலத்தை மிகப்பெரிய உச்ச நிலைக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கும் என கூறிக்கொண்டு, இந்த மாதத்தில் நீங்கள் செய்கின்ற வழிபாடு அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஆஞ்சநேய வழிபாடை பின்பற்றுங்கள். அமோகமாக வாழ்வீர்கள், சந்தோஷமாக இருப்பீர்கள். உங்கள் லைஃப் மிகப்பெரிய பிரகாசமான ஒளி வீசட்டும் என கூறிக்கொண்டு உங்களுடைய லைஃப் சிறப்பாக இருக்க போகுது என்பதையும் உறுதியாக கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.